வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். சந்தேக நபரை ரூபா ஐம்பதாயிரம் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் மதிப்புள்ள மூன்று தனிப்பட்ட பிணைகளையும் செல்ல நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நிசாந்த விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவின் சகோதரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடத்தியது என்று அனுர அரசாங்கம் தற்போது செய்து வரும் பிரச்சாரம் கண்டிக்கத்தக்கது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றி தற்போது புதிய விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்து மதத்தை சார்ந்த பிள்ளையான் சிறையில் இருந்தவாறு முஸ்லிம் இளைஞர்களை தூண்டிவிட்டு பௌத்த சிங்கள தலைவரை ஆட்சிக்கு கொண்டு வர குண்டு தாக்குதலை நடத்த திட்டமிட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த இப்ராஹிமின் இரண்டு புதல்வர்களும் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தினார்கள் என்பதை அரசாங்கம் மறந்துவிட்டது. கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வரவே குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தும் இருக்கின்றார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுய சிந்தனையில் இவ்வாறு பேசுகின்றாரா அல்லது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக இவ்வாறு உளறுகின்றாரா என்பதை அறிய முடியவில்லை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமோக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு வெற்றி உறுதி என்று மக்கள் தங்களுடைய ஆணை ஊடாக உறுதிப்படுத்தியும் இருந்தார்கள். இவ்வாறான நிலையில தேர்தல் வெற்றிக்காக குண்டு தாக்குதலை நடத்த வேண்டிய அவசியம் ராஜபக்சர்களுக்கு இருக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக வடக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி கொழும்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. யாழ் வலிகாமம் வடக்கின் காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாணத்தின் இராணுவத்தினர் வசமுள்ள காணிகளின் உரிமையாளர்களும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இலங்கை இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட மூதாதையர் நிலங்களை இலங்கை அரசு திருப்பித் தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் பொதுமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு இருந்தார்கள். போராட்டம் இடம்பெற்ற பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். இதேவேளை வடக்கில் இராணுவத்தினர் வசமுள்ள காணிகளின் உரிமையாளர்கள் எதிர்வரும் முப்பதாம் திகதி யாழ்ப்பாணத்திலும் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.
ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சமாதான முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அரசாங்கத்துக்கும் புலிகள் இயக்கத்துக்கும் இடையிலே ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. அந்த போர் நிறுத்த உடன்படிக்கையிலே மிக முக்கியமான ஒரு அங்கமாக இயல்பு வாழ்க்கைக்கு வடகிழக்கு பிரதேசம் திரும்ப வேணும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் அந்த சமாதான முயற்சிகள் காலப்பகுதியிலேயும் கூட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத நிலைமைக்கு பிரதான காரணம் வந்து இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி சட்டவிரோதமாக தனியார் காணிகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கில் ஏக்கர்கள் பிடிக்கப்பட்ட யாழ்ப்பாண குடாநாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட முப்பது வீதமான நிலப்பரப்பு ஆய் இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி சட்டவிரோதமாக சட்ட ஏற்பாடுகள் எதுவும் இல்லாமல் அந்த காணிகள் அரசாங்கம் கைப்பற்றி வச்சிருப்பதற்கு சட்ட ஒழுங்குகள் எதுவுமே இல்லாமல் தொடர்ந்து வச்சிருந்தார். சமாதான முயற்சியிலே அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடித்த இடத்திலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் நம்பியார் என்ற ஒரு இந்திய இராணுவ அதிகாரி உடைய ஏற்பாட்டிலே இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் தொடர்பாக திருத்தங்கள் மாற்றங்களை செய்வதற்கு அவருடைய ஆலோசனையை பெற்று அதன்படி வந்து தாங்கள் செயல்பட போவதாக வந்து அறிவிச்சிருந்தார். நம்பியாருடைய அறிக்கையை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து அது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கிற வரைக்கும் அல்லது அவர்களுக்கு அந்த ஆர்ட்டிலரி கெப்பாசிட்டி இருக்கிற வரைக்கும் இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களில் பெரிய அளவில் மாற்றங்கள் செய்ய முடியாதுன்றதான் சொன்னேன்.
அந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்லாமல் போனாலோ அல்லது அந்த ஆட்லரி த்ரெட், ஆட்லரி ஊடாக வரக்கூடிய அந்த ஆபத்துகள் இல்லாமல் போனால் இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் அனைத்தையும் வந்து அகற்றலாம் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு போர் முடிஞ்சு பதினாறு பதினேழு வருஷமாகுது. ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை வந்து தொடர்ந்தும் தக்க வச்சு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள், சாதாரண தமிழ் மக்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகளுக்கு திரும்பி போக திரும்ப முடியாத ஒரு நிலைக்கு தொடர்ந்தும் இந்த அரசும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் வச்சிருப்பது உண்மையிலே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு பாரிய குற்றம். எங்களை பொறுத்தவரையிலே தெற்கிலே அவ்வகையான ஒரு மோசமான செயல்பாடு நடைபெற்றதாக இருந்தால் இன்றைக்கு அந்த அரசாங்கம் அடித்து துரத்தப்பட்டிருக்கும். ஆனால் தொடர்ந்தும் வடகிழக்கிலே வந்து எந்த விதமான நியாயம் இல்லாமல், நீங்கள் இந்த இராணுவ அதிகாரிகள்கிட்ட பொறுக்க கேட்டீங்களா புலிகள் திரும்பி வருமோ, இப்போ வரவே வராதுன்னு சொல்றீங்க. அப்படி இருக்க வந்து தொடர்ந்தும் இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற பேரில் வந்து பொதுமக்களுடைய காணிகளை இப்படி பறித்து வச்சிருப்பது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். அது திட்டமிட்டு வந்து ஒரு இனவாத நோக்கத்துக்காக முன்னெடுக்கப்படுகின்ற செயல். ஏன்னா தமிழன் என்றா வந்து அவங்களுக்கு நாங்கள் பெருசாக கருத்தில் எடுக்க தேவையில்லை என்ற ஒரு மனோபான்மையிலே இந்த அரசாங்கமும் தொடர்ந்தும் நடந்து கொள்ளுகின்றதான் நாங்கள் சொல்ல வேண்டியது. அந்த வகையில் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து இங்கு வந்திருக்கிறோம். அவர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் கட்டாயம் நிற்கணும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அனைவரும் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம்.
நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பாரிய அசமத்துவம் ஒன்று இனங்களுக்கு இடையில் இருக்கின்றது என்பதுதான் இந்த நாட்டில் கடந்த எழுபத்தைந்து வருடத்துக்கு மேற்பட்ட காலமாக இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. வாழ்வுரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். சிங்கள மக்களுக்கு எப்படியான வாழ்வுரிமை இலங்கையில் இருக்கின்றதோ அதே போன்று தமிழ் மக்களுக்கான வாழ்வுரிமை உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் சுமூகமாக வாழ்வதற்கு அவனுக்கான நில உரிமை என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கிலே நடந்த யுத்தத்தை சாட்டாக வைத்துக்கொண்டு யுத்தம் முடிந்த பிற்பாடும் பதினைந்து வருடங்கள் தாண்டியும் கூட இன்றும் கா தனியார் காணிகள் காணிகளின் உரிமையாளர்கள் இருக்கும் பட்சத்திலேயே அவர்களுக்குரிய காணிகளை இன்று வரை வழங்காமல் அதி உயர் வலயங்களாக சட்டவிரோதமாக அதனை கையகப்படுத்தி வைத்துக்கொண்டு அந்த மக்களினுடைய வாழ்வுரிமையை முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு வேலையை சிங்கள பௌத்த பேரினவாதம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. மக்கள் சொல்லொன்னா துயரங்களை கண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ உயிர்களை இழந்திருக்கின்றார்கள், உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள். இறுதியாக அவர்கள் போராடுவது அவர்களுடைய மிகச் சாதாரண வாழ்வுரிமைக்காக.
அவர்கள் வாழ்வதற்கும் அவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கும் அவர்களுடைய நிலங்கள் மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. நிலங்களை எந்த அடிப்படையும் இல்லாமல் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் அரசாங்கம் தொடர்ச்சியாக கையகப்படுத்தி வைத்திருப்பதை நாங்கள் பாரிய அளவில் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவையில் இன்று இருக்கின்றோம். ஏன் அரசாங்கங்களுடன் தமிழ் மக்களோ தமிழ் மக்களின் பிரதிநிதிகளோ இணைந்து வேலை செய்யக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்றால், அரசாங்கம் ஒரு பொழுதுமே தமிழ் மக்களினுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்ததாக வரலாறுகள் கிடையாது. ஏன் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் யுத்தம் முடிந்தும் யுத்தத்துக்கான எந்த சூழ்நிலையும் இல்லாத நிலையிலும் இராணுவத்தினர் வடகிழக்கில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வியும், இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அப்பாவி மக்களினுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கின்ற இந்த நட